ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் உண்டியல் காணிக்கை 75,46,650 ரூபாய் கிடைக்கப்பெற்றது. தமிழக அறநிலைத்துறையின் கீழ் செயல்படும் ஆனைமலை Masaniamman Kovil உலக பிரசித்தி பெற்றதாகும். இங்கு உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி வெளியூர் வெளிநாடுகளில் இருந்து வரும் பக்தர்கள் அம்மனை தரிசித்து செல்கின்றனர். அவ்வாறு வரும் பக்தர்கள் கோவில் வளாகத்தில் உள்ள நிரந்தர உண்டியல் மற்றும் தட்டு காணிக்கை உண்டியல்களில் காணிக்கையிட்டு செல்வது வழக்கம். இந்த காணிக்கைகள் மாதம் ஒருமுறை எண்ணப்படும். இந்நிலையில் கடந்த வாரம் ஆடி அமாவாசை அன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணிகள் இன்று காலை தொடங்கி மாலை 7 மணிக்கு நிறைவு பெற்றது. இதில் நிரந்தர உண்டியல் காணிக்கையாக 49,87,986 ரூபாயும், தட்டு காணிக்கையாக 25,58,664 ரூபாயும் என மொத்தம் 75,46,650 ரூபாய் கிடைக்கப்பெற்றது. மேலும் 154 கிராம் தங்கம் மற்றும் 376 கிராம் வெள்ளியும் உண்டியல் திறப்பில் கிடைக்கப்பெற்றதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.